நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, மார்னிங்கே ஒரு செய்தி நம்ம போட்டிருந்தோம். My v3 ads உடைய ஹியரிங் வந்து இன்றைக்கி வருது அப்படின்னு சொல்லி, கண்டிப்பாக மாலை நிலவரப்படி ஏதாவது ஒரு முடிவு தெரியும்னு சொல்லி பார்த்துருந்தோம். பட் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல முடிவாக எதிர்பார்த்தோம். ஆனால் ஒரு பேட் நியூஸாக வெளியே வந்திருக்கு. எம்டிக்கு மீண்டும் ஜாமீன் வந்து மறுக்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, இதால் வந்து my v3 உறுப்பினர்கள் மீண்டும் நீங்கள் கவலை அடையக்கூடாது. கண்டிப்பாக தன்னம்பிக்கையோடு காத்திருப்போம். எம்டி கண்டிப்பாக மீண்டும் வெளியே வருவார். அதால் வந்து இறைவனை பிரார்த்திப்போம். கண்டிப்பாக நம்மளுடைய பணம் கண்டிப்பாக எம்டி வந்து வெளியே தருவார். எனவே உறுப்பினர்கள் இந்த விஷயங்கள்லாம் பார்த்து நீங்கள் சோர்வடையக்கூடாது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.